kamiyotha 's kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா மிளகா பஜ்ஜி. டீ கடைகள்லாம் கிடைக்கும்ல, அதே மாதிரி சுவையில் நல்லா டேஸ்டியாக தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு பஜ்ஜி மிளகாய் எடுத்துக்கிட்டேன். அதில் நாலு மிளகாய் ஆல்ரெடி கட் பண்ணிட்டேன். இப்போ உங்களுக்கு ஒன்று கட் பண்ணி காமிக்கிறேன். நான் ஒரு மிளகாவை நாலாக கட் பண்ணிக்கிறேன். பாதியாக கட் பண்ண எனக்கு விருப்பம் இல்லை. கட் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற விதைகளெல்லாம் நீக்கிடுறேன். எங்கள் வீட்டில் சின்ன பசங்க இருக்கனால காரமாக இருக்கும், அதனால் நான் விதையெல்லாம் நீக்கி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பம்னா ரெண்டாவே கட் பண்ணி விதையோடு சேர்த்து செய்துக்கலாம். நான் ஆல்ரெடி நாலு பஜ்ஜி மிளகாய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதே இது கூடயே சேர்த்துக்கலாம். இப்போது பஜ்ஜி மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பெரிய டம்ளரில் ரெண்டு டம்ளர் அளவு கடலை மாவை நல்லா ஜலிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இந்த டம்ளரோட அளவு இரநூறு கிராம் இருக்கும். இப்போ ரெண்டு டம்ளர் கடலை மாவு சேர்த்தாச்சு. இது கூட அரை டம்ளர் அளவு அரிசி மாவும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவு ஆப்ப சோடா சோடா உப்பும் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் அளவு தூள் உப்பு எடுத்திருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூளும் இது கூடவே சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு காஷ்மீர் சில்லி பவுடரும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவு பெருங்காய பவுடர். எல்லாத்தையும் நல்லா சேர்த்துட்டு இது போல் நல்லா கலந்துக்கோங்க. நல்லா கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாவை பஜ்ஜி மாவு பக்குவத்துக்கு கரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட கடைசியாக ஒரு டீஸ்பூன் அளவு ஜீரகமும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. மாவை நல்லா ஜலிச்சுட்டு சேர்த்திங்கன்னா கட்டிப்படாமல் நமக்கு பஜ்ஜி மாவு கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு கரைச்சி எடுத்துடலாம். ஜலிக்காமல் இருந்தால் கட்டிப்பட்டு வரும். இப்போது உப்பு டேஸ்ட் பார்த்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால மறுபடிக்கும் ஒரு கால் டீஸ்பூன் அளவு மட்டும் உப்பு சேர்த்து கலந்துக்கிறேன்.
உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டு பஜ்ஜி போடுறதுக்கு மாவு கரெக்டான பக்குவத்தில் இருக்கான்னு பார்க்கறதுக்கு இது மாதிரி விரலை விட்டு எடுத்து பாருங்கள். மாவு நல்லா ஒட்டி பிடிச்சிச்சின்னா நமக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குன்னு அர்த்தம். இப்போது பஜ்ஜிக்கு மிளகாய் கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை நுனி பகுதியை பிடிச்சிட்டு நல்லா அந்த மாவில் முக்கி எடுத்துட்டு எண்ணெயெல்லாம் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி நம்ம கரெக்டான ரேஷியோவில் மாவு கலந்து எடுத்துருந்தோன்னா பஜ்ஜி மாவு போட்டதும் நல்லா வெந்து மேலே எலும்பி வரும். இப்போ பாருங்கள், நல்லா மேலே எலும்பி வந்திருக்கு. நான் கடலெண்ணெய் சேர்த்து தான் பஜ்ஜி செஞ்சு எடுத்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பமான எந்த ஆயில் வேணாலும் சேர்த்துக்கோங்க. பஜ்ஜி செய்ய ஸ்டார்ட் பண்ணும் போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா பஜ்ஜிகளை எண்ணெயில் சேர்த்ததும் ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு வேக வச்சு இது போல் எடுத்துக்கோங்க. பாருங்கள், எப்படி நமக்கு நல்லா கலர்ஃபுல்லாக வெந்து வந்திருக்குன்னு. இப்போது இன்னொரு பேட்ச் பஜ்ஜி மாவும் போட்டு எடுத்துக்கலாம். ரெடிமேடாக நமக்கு பஜ்ஜி மாவு கடைகளில் கிடைக்கிது. அது போல் கூட வாங்கிட்டு வந்து நம்ம செய்யலாம். இல்லைன்னா கடலை மாவு அரிசி மாவும் வீட்டிலேயே இருந்ததுன்னா நம்ம வீட்டிலேயே கூட இந்த பஜ்ஜி மாவு ரெடி பண்ணி இது போல் செய்யலாம். ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு இது ரொம்ப விரும்பியே சாப்பிடுவாங்க. பெருங்காய பொடியெலாம் சேர்த்து நம்ம செஞ்சுருக்கனால நல்லா வாசனையாகவும் ஜீரகம் நல்லா இடையிடையில கடிப்பட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா வாசனையாக சூப்பராகவே இருந்தது இதோட டேஸ்ட்டு. நீங்களும் இது போல் ஒரு பஜ்ஜி செய்து பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என் கூட கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.